வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மார்க் கார்னி குறித்து பொலிவ்ரே வெளியிட்ட அதிர்ச்சி தகவல், சூடுபிடித்த அரசியல் களம். மீண்டும் வீதிக்கு வரும் அகதிகள், டொரண்டோ விடுத்த எச்சரிக்கை, மீண்டும் மத்திய அரசுடன் மோதல். பேரணி காப்பாற்ற லட்சக்கணக்கில் பணம் கொடுத்த பாட்டி, இறுதியில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். ஒரேயொரு தவறால் வின்னிபெக் குடும்பத்துக்கு $21,000 தண்ணீர் கட்டணம், நடந்தது என்ன? அமெரிக்க வர்த்தக போர், பாடசாலை உபகரணங்களின் விலை உயர்வால் பெற்றோர்கள் பாதிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் அரசியல் களம் தற்போது முக்கிய தலைவர்களின் குற்றச்சாட்டுகளால் பரபரப்பாகியுள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே லிபரல் கட்சியின் பிரதமர் வேட்பாளராக கருதப்படும் மார்க் கார்னியை கடுமையாக சாடியுள்ளார். குறிப்பாக சீனா மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்பான விடயங்களில் கார்னி பலவீனமான நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கனடாவின் கலோனா மீது சீனா விதித்துள்ள புதிய வரிகளுக்கு எதிராக மார்க் கார்னி குரல் கொடுக்க தவறிவிட்டார் என்று குறிப்பிட்டுள்ளார். எங்கள் விவசாயிகளுக்காக நிற்காமல் மார்க் கார்னி மிகவும் மௌனமாகவும் பலவீனமாகவும் இருக்கின்றார் என்றும் அவர் தெரிவித்தார். அதே சமயம் சீனாவில் தயாரிக்கப்பட்ட கப்பல்களை வாங்குவதற்காக BC Ferries நிறுவனத்துக்கு $1 பில்லியன் மதிப்பிலான கடனை கார்னி நிர்வாகம் வழங்குவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவில் ஒரு லிபரல் பிரதமர் இருப்பதை விரும்புவார் என்றும், ஏனென்றால் அது கனடாவை பலவீனப்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார். கார்னியின் தலைமையின் கீழ் கனடா பலவீனமாகும் என்றும் இது அமெரிக்காவின் வர்த்தக நலன்களுக்கு சாதகமாக அமையும் என்றும் அவர் மறைமுகமாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, நான் மேக்கிங் அமெரிக்கா கிரேட் அகைன் அல்ல, நான் கனடாவுக்கே முதலிடம் கொடுப்பேன் என்று கூறி தனது நிலைப்பாட்டை அவர் வெளிப்படுத்தினார். மார்க் கார்னியின் கொள்கைகள் கனடாவின் நலன்களுக்கு எதிராக இருப்பதாகவும் அவர் வெளிநாட்டு சக்திகளுக்கு சாதகமாக செயல்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் கனடாவின் வரவிருக்கும் தேர்தலில் முக்கிய விவாதப் பொருளாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் பசுமை இல்ல கடன் திட்டம் நிதி பற்றாக்குறையை எதிர்கொண்டுள்ளது. இந்த திட்டம் வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீடுகளை எரிசக்தி திறன் கொண்டதாக மாற்றுவதற்கு வட்டி இல்லாத கடன்களை வழங்குகிறது. ஆனால் எதிர்பார்த்ததை விட அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பங்கள் குவிந்ததால் இந்த திட்டத்துக்கான நிதி நவம்பர் மாதத்துக்குள் தீர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் வீட்டு உரிமையாளர்களுக்கு 10 வருட காலத்திற்கு $5,000 முதல் $40,000 வரை வட்டி இல்லாத கடன்களை வழங்குகிறது. இந்த கடன்களை பயன்படுத்தி வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீடுகளில் இன்சுலேஷன், ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மாற்றுவது, ஸ்மார்ட் தெர்மோஸ்டாட்களை நிறுவுவது மற்றும் சோலார் பேனல்களை பொருத்துவது போன்ற பணிகளை மேற்கொள்ளலாம். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த திட்டத்துக்கு கூடுதலாக $600 மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த நிதியும் வேகமாக தீர்ந்து வருகிறது. ஜூன் 15ஆம் தேதி நிலவரப்படி 1,15,751 கடன்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதில் 6,052 கடன்கள் கூடுதலாக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து வழங்கப்பட்டுள்ளன. கனடா அடமானம் மற்றும் வீட்டு வசதி கழகத்தின் மதிப்பீட்டின்படி ஒவ்வொரு மாதமும் 3500 புதிய கடன்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. தற்போதைய கார்னி அரசாங்கம் இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வருகிறது. எரிசக்தி திறன் கனடா என்ற அமைப்பு இந்த திட்டத்துக்கு மேலும் 4.3 பில்லியன் நிதியை அடுத்த 4 ஆண்டுகளுக்கு ஒதுக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் குறைந்த வருமான முடிவுகளுக்கான எரிசக்தி திறன் திட்டங்களுக்காக 2 பில்லியன் ஒதுக்க வேண்டும் என்றும் அந்த அமைப்பு பரிந்துரைத்துள்ளது. இந்த திட்டத்தின் எதிர்காலம் அரசாங்கத்தின் அடுத்த கட்ட முடிவுகளை பொறுத்தே அமையும். இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுமா அல்லது நிதி பற்றாக்குறையால் நிறுத்தப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கனேடிய கலோனா மீது சீனா விதித்துள்ள வரிகளுக்கு தீர்வு காண சஸ்கட்சுவன் பிரீமியர் ஸ்கொட் மோ சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார். சீனா சமீபத்தில் கலோனா மீதான வரியை தற்காலிகமாக 76% உயர்த்தியுள்ளது. இந்த வர்த்தக தடையை முடிவுக்கு கொண்டுவர மத்திய அரசுடன் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தவே இந்த பயணம் என அவர் தெரிவித்துள்ளார். சீனாவில் தனது மாகாணத்துக்கு 10 ஆண்டுகளாக வர்த்தக அலுவலகம் இயங்கி வருவதால் இந்த பேச்சுவார்த்தைக்கு உதவ முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கனடாவின் விவசாய மானியங்களை காரணம் காட்டியும் சீன மின்சார வாகனங்களுக்கு கனடா வரி விதித்ததுக்கு பதிலடியாகவும் சீனா இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இந்த நெருக்கடியான சூழலில் விவசாயத்துறைக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக ஜாக்டோனில் உள்ள கிரைன் மில்லர்ஸ் ரோட்டை மேம்படுத்துவதற்கான திட்டங்களையும் மோ அறிவித்தார். வட அமெரிக்காவின் மிகப்பெரிய கனோலா அரைக்கும் ஆலையாக கருதப்படும் ரிச்சர்ட்சன் ஆயில் சீட்ஸ் உட்பட பல தானியங்களை கையாளும் வசதிகளுக்கு இந்த சாலை ஒரு முக்கிய அணுகு பாதையாகும். சீனாவின் வரிகளுக்கிடையில் இந்த அறிவிப்பு தொழில்துறை மீதான ஒரு நம்பிக்கை வாக்கு என்று பிரீமியர் விவரித்துள்ளார். மேலும் தங்களிடம் $45 பில்லியன் கனோலா தொழில் உள்ளதென்றும் இது 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட கனேடியர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதாகவும் இது கனேடியர்களுக்கு ஒரு முக்கியமான தொழில் என்றும் இந்த தொழில்துறையை பாதுகாப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. டொரண்டோவில் அகதிகளுக்கான தங்குமிட நிதி தொடர்பாக நகரத்துக்கும் மத்திய அரசுக்கும் இடையே மீண்டும் ஒரு பெரிய மோதல் வெடித்துள்ளது. மேயர் ஒலிவியா சவ் மத்திய அரசின் நிதி ஒதுக்கீட்டால் 100 மில்லியனுக்கும் அதிகமான பற்றாக்குறை ஏற்படும் என்றும் இதனால் 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்டது போல அகதிகள் மீண்டும் தெருக்களில் தங்கும் அபாயம் உள்ளது என்றும் கடுமையாக எச்சரித்துள்ளார். நகராட்சி கேட்ட 671 மில்லியனில் மத்திய அரசு வெறும் 260 மில்லியனை மட்டுமே வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு மட்டும் 107 மில்லியன் பற்றாக்குறையை உருவாக்கும் இந்த நிதி வெட்டு டொரண்டோ மக்கள் மீது 2% சொத்து வரி உயர்வை சுமத்துவதற்கு சமம் என மேயர் சவ் குற்றம் சாட்டியுள்ளார். அகதிகளுக்கு தங்குமிடம் வழங்குவது மத்திய அரசின் அடிப்படை கடமை என்றும் அதிலிருந்து அவர்கள் விலக முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த நிதி பற்றாக்குறையால் புகலிட கோரிக்கையாளர்களுக்காக 250 புதிய தங்குமிடங்களை உருவாக்கும் திட்டம் நிறுத்தப்படலாம். 2023இல் இதேபோன்ற ஒரு நிதி தகராறால் புகலிட கோரிக்கையாளர்கள் பீட்டர் தெருவில் உறங்க நேரிட்டதும் நினைவு கூறத்தக்கது. டொரண்டோ தங்குமிடங்களில் அகதிகளின் எண்ணிக்கை கடந்த சில ஆண்டுகளில் 10 மடங்கு அதிகரித்துள்ளது. தற்போது தங்குமிடங்களில் இருப்பவர்களில் 40% பேர் அகதிகளாக உள்ளனர். இந்த நிதி பற்றாக்குறை மீண்டும் ஒரு மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கும் என FCA அகதிகள் மையத்தின் நிறுவனர் லோலி ரீகோ அச்சம் தெரிவித்துள்ளார். நகரமும் மாகாணமும் இந்த சுமையை தாங்க முடியாது என்பதால் மத்திய அரசு தனது பொறுப்பை உணர்ந்து முழுமையான நிதியை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.
அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலான வர்த்தக போர் காரணமாக பாடசாலை உபகரணங்களின் விலைகள் அதிகரித்து வருவதால் பெற்றோர்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். குறிப்பாக பாடசாலைக்கு தேவையான பைகள், காலணிகள், ஆடைகள் மற்றும் தொழில்நுட்ப பொருட்களின் விலைகள் கணிசமாக உயர்ந்துள்ளன. இந்த விலை உயர்வானது பல குடும்பங்களின் வரவு செலவு திட்டத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சில சில்லறை விற்பனையாளர்கள் இந்த விலை உயர்வை நுகர்வோர் மீது சுமத்தாமல் இருக்க முயற்சித்தாலும் பல பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. ஆர்டிஸ்ட் எம்போரியம் கடையின் உரிமையாளர் ஜனீன் ஜான்சன் அமெரிக்க வர்த்தக போர் தங்கள் வியாபாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். பல விநியோகஸ்தர்கள் விலைகளை உயர்த்திவிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒரு சாதாரண ஸ்கெட்ச் புத்தகம் கடந்த ஆண்டை விட 25% அதிகரித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த விலை உயர்வால் பல பெற்றோர்கள் தள்ளுபடிகள் மற்றும் சிறப்பு சலுகைகளை தேடி முன்கூட்டியே தங்கள் ஷாப்பிங்கை தொடங்குகின்றார்கள். மேலும் சில பெற்றோர்கள் பழைய பொருட்களை மீண்டும் பயன்படுத்துவது அல்லது மலிவான பிராண்ட்களை வாங்குவது போன்ற மாற்று வழிகளை நாடுகின்றனர். இந்த நிலையில் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சமூக அமைப்புகள் தேவைப்படும் குடும்பங்களுக்கு பாடசாலை உபகரணங்களை வழங்க உதவி வருகின்றன. இந்த வர்த்தக போர் தொடர்ந்தால் பாடசாலை பொருட்களின் விலைகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் விற்கப்பட்ட பிஸ்தா பருப்புகளில் சல்மோனெல்லா நுண்ணுயிர் கலப்படம் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் அவை திரும்பப் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது நாடு தழுவிய அளவில் நடந்து வரும் ஒரு பெரிய உணவு பாதுகாப்பு விசாரணையின் ஒரு பகுதியாகும். கனேடிய உணவு ஆய்வு முகமை இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சர்ரேயில் உள்ள ஹபுல்வன் பல்பொருள் அங்காடியில் விற்பனை செய்யப்பட்ட பிஸ்தா பருப்புகள் இந்த மீளப்பெறலுக்கு உள்ளாகின்றன. மார்ச் 31 முதல் ஆகஸ்ட் 13 வரையான காலப்பகுதியில் மொத்தமாகவும் வெவ்வேறு அளவுகளிலும் பொதிகளிலும் விற்கப்பட்ட பிஸ்தா கெர்னல்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த மீளப்பெறல் கனடாவின் பல மாகாணங்களில் பதிவான சல்மோனெல்லா தொற்று நோயின் பரவலை அடுத்து மேற்கொள்ளப்படுகிறது. ஒன்டாரியோ, கியூபெக், பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் நியூ பிரன்ஸ்விக் ஆகிய மாகாணங்களில் பல்வேறு வர்த்தக பெயர்களை கொண்ட பிஸ்தாக்கள் மற்றும் அவையடங்கிய பொருட்கள் ஏற்கனவே திரும்ப பெறப்பட்டுள்ளன. தற்போது கனடாவின் பொது சுகாதார முகமையின் அறிக்கையின்படி இந்த சல்மோனெல்லா தொற்றுடன் தொடர்புடைய 62 நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பாதிப்புக்கு உள்ளாகுவதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த பிஸ்தாக்களை வாங்கிய நுகர்வோரை அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்துமாறும் அல்லது வாங்கிய இடத்திலேயே திருப்பி அளிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சல்மோனெல்லா கலந்த உணவுகள் கெட்டுப்போனதாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவை கடுமையான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளது. சல்மோனெல்லா தொற்றின் அறிகுறிகளாக காய்ச்சல், தலைவலி, வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவை காணப்படலாம். ஆரோக்கியமானவர்களுக்கு குறுகிய கால அறிகுறிகள் மட்டுமே ஏற்பட்டாலும் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் போன்றோருக்கு இது கடுமையானதும் சில சமயங்களில் கொடிய தொற்றுக்களை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் சல்மோனெல்லா தொற்றின் நீண்டகால பின்விளைவாக கடுமையான கீழ்வாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்பரியில் நடந்த 2 கிராண்ட் பேரண்ட் ஸ்கேம் மோசடி சம்பவங்கள் தொடர்பாக மொன்றியலைச் சேர்ந்த 37 வயது ஆண் மற்றும் 46 வயது பெண் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். ஒரு சம்பவத்தில் ஒரு பெண் தனது பேரன் சிறையில் இருப்பதாகவும் ஜாமீன் பணமாக அவருக்கு பணம் தேவை என்றும் நம்ப வைக்கப்பட்டு குறைந்தது $5,000 பறிகொடுத்துள்ளார். இரு நபர்கள் அவரது வீட்டுக்கே நேரில் சென்று பணத்தை பெற்றுச் சென்றுள்ளனர். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு இதேபோன்ற மோசடி முயற்சிக்குள்ளான இரண்டாவது நபர் ஒருவர் பணம் எதையும் கொடுக்காமல் அது குறித்து புகார் அளித்துள்ளார். அந்த சந்தேக நபர்கள் மற்றும் அவர்களது வாகனம் குறித்த விரிவான விவரங்களை காவல்துறைக்கு வழங்கியுள்ளார். அந்த நபர் சந்தேக நபர்கள் மற்றும் அவர்களது வாகனம் குறித்த விரிவான விவரங்களை காவல்துறைக்கு வழங்கியுள்ளார். இந்த தகவலின் அடிப்படையில் அதிகாரிகள் வாகனத்தை கண்டுபிடித்து அதனை நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். அவர்களது வாகனத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் பெருமளவு பணம், செல்போன்கள் மற்றும் போலி அடையாள அட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன் பின்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். தற்போது அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த சம்பவங்களில் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என காவல்துறை நம்புவதோடு தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறும் கேட்டுக் கொண்டுள்ளது. எனினும் பொதுமக்கள் இது தொடர்பாக எச்சரிக்கையாக இருக்குமாறும் காவல்துறை அறிவித்துள்ளது. கனடாவின் வின்னிபெக் நகரிலுள்ள கார்டன் சிட்டி பகுதியில் வசிக்கும் ஒரு குடும்பத்துக்கு நகர சபையிலிருந்து $21,000க்கும் அதிகமான நீர் மற்றும் கழிவு கட்டண பில் வந்துள்ளது. இது அந்த குடும்பத்தினிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டின் உரிமையாளர் இதுகுறித்து கூறுகையில், வழக்கமாக காலாண்டுக்கு தங்களுக்கு $300 முதல் $800 வரையே கட்டணம் வரும் என்று குறிப்பிட்டார். ஜூலை 2025க்கான கட்டண பட்டியலில் இந்த திடீர் அதிகரிப்புக்கான காரணம் உண்மையான மீட்டர் அளவீடு எடுக்கப்பட்டதுதான் என்று தெரியவந்துள்ளது. இதற்கு முன்னர் நகரசபை அவர்களது நீர் பயன்பாட்டை குறைவாக மதிப்பிட்டு கட்டணம் விதித்து வந்துள்ளது. தற்போது உண்மையான அளவீடு எடுக்கப்பட்டதால் முந்தைய பயன்பாட்டுக்கும் சேர்த்து மொத்தமாக கட்டணம் விதிக்கப்பட்டுள்ளது. தங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட சில அவசர மருத்துவ காரணங்களால் பிப்ரவரி 2023 முதல் மீட்டர் அளவீட்டை சமர்ப்பிக்கவில்லை என்பதை ஒப்புக்கொண்டார். இதனால் கட்டணம் அதிகமாக வருமென எதிர்பார்த்ததாகவும் ஆனால் இந்த அளவுக்கு வருமென எதிர்பார்க்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து நகரசபையை தொடர்பு கொண்டு கேட்டபோது முழு தொகையையும் செலுத்துவது அவரது பொறுப்பு என்று கூறப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த எதிர்பாராத பெருஞ்செலவை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தவிப்பதாக அவர் கவலை தெரிவித்துள்ளார். கனடாவின் கேம்பிரிட்ஜ், குறிப்பாக கால்ட் பகுதி தற்போது செப்பு திருட்டுகளின் மையமாக உருவெடுத்துள்ளது. பெல் நிறுவனத்தின் தகவல்படி இந்த ஆண்டு மட்டும் இதுவரை 75 திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது கடந்த ஆண்டின் 44 சம்பவங்களை விட மிக அதிகம். இதனால் கேம்பிரிட்ஜ் பகுதியை திருட்டு அதிகம் நடக்கும் ஒரு வெப்பமான பகுதியாக பெல் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஒட்டலு பிராந்திய காவல்துறையின் புள்ளி விவரங்களும் இதையே உறுதி செய்கின்றன. இந்த பகுதியில் நடக்கும் பெருமளவிலான செப்பு திருட்டுகள் கேம்பிரிட்ஜிலேயே பதிவாகின்றன. சமீபத்தில் அவனியூ சாலை நடந்த ஒரு சம்பவத்தில் திருடர்கள் 30 அடி செம்பு கம்பியை திருடுவதற்காக 100 மீட்டர் நீளமுள்ள பெல் கேபிளை துண்டித்துள்ளனர். இதனால் சுமார் $30,000 நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த தொடர் திருட்டுகளால் தொலைத்தொடர்பு சேவைகள் முடங்கி அவசர உதவி எண்களை அழைக்க முடியாத அபாயகரமான சூழல் ஏற்படுகிறது. மேலும் வணிகங்களின் இணையம் மற்றும் கட்டண முறைகளும் பாதிக்கப்படுவதால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காவல்துறை மேலும் மேற்கொண்டு வருகிறது.
பாரி நகரின் தெருக்களில் மின்சார ஸ்கூட்டர்கள், அதாவது இ-ஸ்கூட்டர்ஸை அனுமதிக்கலாமா என்பது குறித்து தற்போது பொதுமக்களின் கருத்தை நகர நிர்வாகம் கோரியுள்ளது. தற்போது பாரியின் தெருக்கள், நடைபாதைகள் போன்ற பொது இடங்களில் இ-ஸ்கூட்டர்களை ஓட்டுவது சட்டவிரோதமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இந்த தடைக்கும் மத்தியிலும் மக்கள் இவற்றை பரவலாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஒன்டாரியோ மாகாணத்தின் முன்னோடி திட்டத்தின் கீழ் இ-ஸ்கூட்டர்களுக்கான உள்ளூர் விதிகளை உருவாக்க பாரி நகரம் ஆலோசித்து வருகிறது. மணிக்கு 24 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய இந்த மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை முறைப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். பொதுமக்களின் கருத்துக்களை அறிய செப்டம்பர் 1ஆம் தேதி வரை ஆன்லைன் கணக்கெடுப்பு ஒன்று நடத்தப்படுகிறது. இந்த கருத்துக்களின் அடிப்படையில் நகர மன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்று நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.